அம்மையப்பர் திருச்செவிக்கு ஐம்பெரும் புராணமும் நிறைவாக திருவடி விண்ணப்பமும் நடைபெறுகின்றது. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
பூவார் மலர் கொண்டு அடியார் பணிவார் புகழ்வார் வானோர்கள் மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தார். ஆ தூமா மழை நின்று அதிர வெறுவி தொருவ நிறையோடும் ஆமாம்பினை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே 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 அண்ணாமலையாரே.
விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கும் மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கணம்மானாய்.
அன்னமாய் விசும்பு பரந்து அயன் தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னை ஆள் விரும்பி என் உளம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். முன்னம் மாலறியா ஒருவா இருவா முக்கணா நாற்பெரும் தரந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே.
சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றது ஆர் பெறுவார் உலகில். ஊரும் உலகும் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆட்பாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே.
வெள்ளி வெற்பின் மேல் மரகதக் கொடியுடன் விளங்கும் தெள்ளு பேரொழி பவள வெற்பு என இடப்பாகம் கொள்ளு மாமழையாளுடன் கூட விற்றிருந்த வள்ளலாரை முன் கண்டனர் வாக்கின் மன்னவனாரே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாளபிராமி.
கடைக்கண்களே. விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடரின் மயூரமூமே. அவன் அவள் அது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அருள் தரும் ஆனந்த நாயகி உடனமர் அருள்மிகு ஆத்மலிங்கேஸ்வர பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெருமானே, பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிக்கக்கூடிய வள்ளல் பெருந்தகையே, மந்திரமும் தந்திரமும் மருந்துமாய் நின்று தீரா நோய்களை தீர்த்தரவல்ல வைத்தியநாத பெருமானே, அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமர ஆனந்த பூர்த்தியாய் நிறைந்திருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அம்மையப்பரே, தங்களுடைய திருவருட்கருணையினாலே இந்த இனிய இடத்திலே திருமலையின் பாங்கிலே தாங்கள் ஆத்மலிங்கேஸ்வர பெருமானாக ஆனந்த நாயகி தாயாரோடு எழுந்தருளி இருக்கக்கூடிய திருக்கோயிலிலே ஆத்மலிங்கேஸ்வர பெருமான் எங்கள் என்று தங்களுடைய திருநாமத்தை கொண்டு ஒரு அறக்கட்டளை ஏற்படுத்தி அடியார் பெருமக்களும் தொண்டர் பெருமக்களும் அன்போடு ஒவ்வொரு ஆண்டும் தங்களுக்கு திருக்கார்த்திகை தீப பெருவிழாவை எடுத்துக்கொண்டு கொண்டாடக்கூடிய அற்புதமான வாய்ப்பை தல் தந்து அருள் இருக்கக்கூடிய திருவருளே, இந்த ஆண்டும் கார்த்திகை தீப பெருவிழாவை முன்னிட்டு இன்றைய நன்னாளிலே தங்களுக்கு தீந்தமிழ் மந்திரம் ஓதி சிறப்பு வேள்வியும் தாங்கள் எழுந்தருளக்கூடிய அருட்திருமேனிக்கு சிறப்பு திருமஞ்சனத்தையும் அன்போடு செய்திருக்கின்றோம். தாங்கள் எங்களுடைய அன்பு வழிபாட்டை கருணையோடு ஏற்றுக்கொண்டு இந்த வழிபாட்டின் பயனை எங்கள் அனைவருக்கும் தந்து அருள வேண்டுமாயும், இனி நடைபெறக்கூடிய தங்களுக்குரிய சிறப்பு ஒப்பனை, திருக்கல்யாணம், திருவிளக்கு கூட்டு வழிபாடு என்ற அனைத்து வழிபாடுகளையும் நாங்கள் மேற்கொண்டு தங்கள் முழுமையான திருவருளை பெற்றுய்வதற்கு தாங்கள் உடனிருந்து அருள் செய்ய வேண்டுமாய் தங்கள் திருவடிகளை அன்போடு வேண்டி, இந்த விழாவிற்காக உடலால் ஒத்துழைப்பு கொடுத்த அன்பர்கள், பொருள் பொருள் உதவி செய்த அன்பர் பெருமக்கள், இந்த விழா நன்முறையில் நடைபெற வேண்டும் என்று உள்ளத்திலே எண்ணி இருக்கக்கூடிய அன்பர்கள், இந்த விழாவிற்காக அத்துணை வகையிலும் ஒத்துழைப்பையும் நல்கியிருக்கக்கூடிய அத்துணை பெருமக்களும், இந்த விழாவிலே பங்கேற்றிருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள், அன்பர்கள், இப்பகுதி வாழ் பொதுமக்கள் என்று அனைவருக்கும் அவரவர் வாழ்க்கையிலே நல்லன தந்து அல்லன நீக்கி அனைவரையும் நெறிப்படுத்தி வாழ்வாங்கு வாழ்விக்க வேண்டுமாய் எல்லாம் வல்ல அம்மையப்பராக எழுந்தருளிருக்கக்கூடிய தங்கள் திருவடிகளை அன்போடு வேண்டுகின்றோம். எல்லாம் வல்ல பெருங்கருணை பேராறாக வீற்றிருக்கக்கூடிய பரம்பொருளே, இத்திருக்கோயிலிலே தாங்கள் கருணையோடு எழுந்தருளியிருந்து நாளும் தங்களை அன்போடு வழிபாடு செய்யக்கூடிய அடியார்களுக்கும் அன்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தங்களுடைய திருவருள் கருணையை நல்கக்கூடிய தங்கள் திருவருள் திறத்தை நினைந்து இந்த சிறப்பான விழாவிலே நாங்கள் அன்போடு செய்திருக்கக்கூடிய இந்த வழிபாட்டின் பயனாக இவ்வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அத்துணை பெருமக்களுடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் நல்லறிவும் தெளிவும் ஞானமும் கிடைக்கும் வகையிலே உலகியல் கல்வியும் அருளியல் கல்வியும் ஒருங்கே கற்று தேர்ந்து நல்ல மதிப்பெண்கள், உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை கிடைத்து அவர்கள் நன்முறையில் வாழும் பொருட்டு தாங்கள் அருள் செய்ய வேண்டுமாயும், தக்க திருமண வயது வாய்த்திருக்கக்கூடிய இருபால் அன்பர்களுக்கும் தங்கள் திருவருளாலே திருமணத்தடை என்பது இருப்பின் அவையெல்லாம் நீங்கி தக்கவரோடு தக்கவருக்கு தக்க நேரத்திலே திருமணமானது நடைபெறுவதற்கு தாங்கள் கல்யாண சுந்தரேஸ்வர பெருமானாக விளங்கு தங்கள் திருவருளை தந்து அருள வேண்டுமாயும், அவ்வாறு திருமணம் என்ற நிலையிலே இல்லற வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பேறு என்ற நிலையிலே தாங்கள் தங்கள் திருவருளால் நருள் புரிய வேண்டுமாயும், இப்பகுதியிலே வாழக்கூடிய அன்பர்களும் தங்கள் திருவடி தொண்டர்களும் அடியார் பெருமக்களுமாகிய அனைவரும் அவரவர் நிலைகளிலே மேற்கொண்டு வரக்கூடிய விவசாயம், தொழில், வியாபாரம், பணி போன்றவற்றிலே தங்கள் திருவருட்கருணையினால் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பையும் கருணையோடு தாங்கள் ஏற்படுத்தி தந்து சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வை வாழும் பொருட்டு தாங்கள் உடனிருந்து அருள் செய்ய வேண்டுமாயும், அவ்வாறு தங்கள் திருவருளால் நாங்கள் ஈட்டக்கூடிய பொருளை தங்கள் திருவருளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை தந்து தங்கள் திருக்கோயில் திருப்பணிகளுக்கும் தங்கள் திருக்கோயில் வழிபாடுகளுக்கும் விழாக்களுக்கும் மனமுவந்து நாங்கள் உங்களருள அருளால் பெற்ற பொருளை கொடுத்து அருளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தவத்தை எங்கள் அனைவருக்கும் தாங்கள் தந்து அருள் செய்ய வேண்டுமாயும், எல்லாமல்ல திருவருளே அன்பர் பெருமக்களுடைய வாழ்க்கையிலே நவக்கோள்கள், நட்சத்திரங்கள், திதிகள் போன்றவற்றினால் நல்லதே வந்து பொருந்துவதற்கும் ஐம்பூதங்களினாலும் விஷ ஜந்துக்கள், பயணங்கள் போன்ற பிறவற்றினாலும் நன்மையே அடைவதற்கும் தாங்கள் அருள் புரிய வேண்டுமாயும், எல்லாம் அல்ல திருவருளே தங்கள் திருவடிகளுக்கு அன்போடு வழிபாட்டை செய்யக்கூடிய அன்பர் பெருமக்கள் யாவரும் உடல் அளவிலும் மனதளவிலும் எவ்வித நோய்களும் பிணிகளுமின்றி உடல் ஆரோக்கியத்தோடும் உள்ள ஆரோக்கியத்தோடும் நன்முறையில் வாழ தாங்கள் வைத்தியநாத பெருமானாக இருந்து அருள் செய்ய வேண்டுமாயும், எங்களுடைய அன்பு வழிபாட்டிலோ அல்லது எங்கள் வாழ்க்கை முறையிலோ நாங்கள் ஏதேனும் தவறுகளோ பிழைகளோ செய்திருப்பினும் அவற்றையெல்லாம் தாயன்போடு தாங்கள் பொறுத்து ஏற்றுக்கொண்டு இனிவரும் காலம் நாங்கள் குறையின்றி வாழ அருள் நலம் செய்ய வேண்டுமாய் தங்கள் திருவடிகளை வேண்டி இவ்வழிபாட்டை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள், குழாத்தினர், அன்பர் பெருமக்கள், தொண்டர்கள், இந்த பகுதி வாழக்கூடிய பொதுமக்கள் என்று அனைவரும் அவரவர் உள்ளங்களிலே என்ன வேண்டுதல்களை தங்களுக்கு வேண்டியிருக்கின்றார்களோ அவர்களுடைய வேண்டுதல்களெல்லாம் தாங்கள் கருணையோடு ஏற்றுக்கொண்டு வேண்டியவர்களுக்கு வேண்டியவாறு வேண்டிய வரத்தை தாங்கள் கருணையோடு தந்தருள வேண்டுமாய் தங்கள் பொன்னார் திருவடிகளை அன்போடு வேண்டி எங்களுடைய உள்ளம், உரை, உடலெனும் மூன்று கரணங்களினால் தங்கள் திருவடிகளை வணங்கி அன்போடு மலர்தூவி வேண்டுகின்றோம்.
ஓம் நமச்சிவாய.